தாமரை.
அட பக் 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 பக். ஏய் ஏய், யார் அது? ஏய், வாத்து காலை பிடிக்காத. ஒண்ணுதான் விடு விடுங்கறல. காலை பிடிச்சு தூக்க கூடாதுன்னு தெரியாதா? ஏய், காலை பிடிக்காத.
என்னடா இது? என்னன்னு தெரியலையே. கிளட்சி கேபிள் கட்டாச்சா? இந்த மாதிரி நேரத்தில் தான் அப்படி பண்ணீங்க. என்ன பெரியவரே, பார்த்துட்டு பேசாம போனா எப்படி?
பேசிட்டா போச்சு.
நேத்து எவ்வளவு நேரம் காத்திருந்து தெரியுமா?
என்னாச்சு தம்பி, வண்டியை தள்ளிட்டு வரீங்க?
கிளட்சி ஒயர் கட்டாயிடுச்சு பெரியவரே.
மோளம் என்ன புதுசா?
ஆமா, பக்கத்துல இருந்து வாங்கிட்டு வரேன்.
அப்படியா?
ஏங்க இதுல பெருசா வருமானம் வருமா?
வராமலா நாங்க எங்க தாத்தா காலத்துல இருந்து இந்த தொழிலை செஞ்சுட்டு வரோம்.
ஆமா, இந்த முட்டையெல்லாம் விற்காம தேங்கி போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க? கெட்டு போயிடாது.
எல்லா முட்டையும் மொத்தமா உடைச்சு ஆம்லேட் போட்டு மாசக்கணக்கில் வச்சு சாப்பிடுவோம்.
தம்பி கொய்யா பழம் சாப்பிட்றியா?
அதுக்கு என்ன பெரியவரே, வாங்கி கொடுத்தா சாப்பிட மாட்டேனா?
வாமா.
அக்கா வாக்கா கொய்யாப்பழம் வாங்கலாம்.
ஆ இறக்குமா. ஆ ஆ
இல்ல வேணாம்.
என்ன விலைமா? 10 ரூபாய்க்கு 3ஆ? 4ஆ எடுத்துக்கிறேன்.
இந்தா எதுவுமே அக்காட்ட கொடுப்போம்.
என்ன பெரியவர் எங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? வாத்தெல்லாம் எங்க? வரும்போது வாய்க்கு உடஞ்சி வர தண்ணியில பூச்சி மருந்து கலந்துருச்சியா?
எது?
வாயில்லா ஜீவனுங்க வாய் வச்சிடக்கூடாதுன்னு வேலிமலை தடுப்பா போட்டிருக்கேன்.
ஐயோ தாமரை தாமரை
பக் பக் பக்.
தாமரை தாமரை
தாமரை, வாத்த ஓட்டாதம்மா, நிறுத்துமா. தாமரை
தாமரை,
யாரு பாதையில முள்ள போட்டது?
தாமரை முள்ள எடுக்காத, தாமரை முள்ள எடுக்காத, தாமரை முள்ள எடுக்காத. நிறுத்து நிறுத்து, வாத்த நிறுத்து, வாத்த தண்ணில விட்டுறாத தாமரை.
என்ன
தண்ணியில மருந்து கலந்துக்குது.
ஐயோ, மருந்தா?
மடக்கு மடக்கு, வாத்த மடக்கு, வாத்த மடக்கு. விட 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 விட, மடக்கு, இந்த பக்கம் மடக்கு, விடாதீங்க.
இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம் இந்த பக்கம்,
மடக்கு, நிறுத்து. அந்த பக்கம் மடக்கு, அந்த பக்கம் மடக்கு.
வா, இந்த பக்கம், இந்த பக்கம்.
இந்த பக்கம் மடக்கு, விடாத.
அங்க போது பாரு.
விடாத, இரு வரேன், இரு வரேன்.
இந்த பக்கம், இந்த பக்கமா. இந்த பக்கம்,
இந்த பக்கம். ஆ. சு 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 சு.
ஏய், நிறுத்து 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 நிறுத்து, வரேன், நிறுத்து நிறுத்து நிறுத்து, வரேன் வரேன்.
சு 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 சு. போது பாரு. ஏய். சு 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 சு.
ஓட்டு விடுங்க, ஓட்டுங்க.
மீனாட்சி, நேத்து நம்ம ஊரு சுடுகாட்டுல சண்டையாமே.
என்னடி சொல்ற? யாரா இருக்கா?
நம்ம மரகத அம்மா பையன் சம்பத்துக்கும் ஆட்டோக்கார பசங்களுக்கும். சம்பத்தை ரத்த காயமா ரணகாயமா அடிச்சு போட்டிருக்கானுங்க. நம்ம சின்ன ஆஸ்பத்திரியில தான் பெட்டுல சேர்த்திருக்காங்களாம்.
அழாதீங்கம்மா, அவர் நல்லா தான் இருக்காரு. சின்ன சின்ன காயம்தான், நாளைக்கே வீட்டுக்கு அனுப்பிடுவோம் சரியா? நீங்க எல்லாம் கொஞ்சம் வெளியேறுங்க, டாக்டர் வர போறாரு.
மேல அடிக்கும் போது குடிக்காத குடிக்காதன்னு பாடமா சொன்னனே, கேட்டாதானே.
நானும் சொன்னேம்மா, மேல அடிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் குடிக்கலாம்னு.
அவன் குடிக்காம தான் இருந்தான். சண்டை வந்ததுக்கு அப்புறம் தான் குடிக்க ஆரம்பிச்சான்.
படுபாவிங்க, என் புள்ளைய இப்படி போட்டு அடிச்சிருக்கானுங்களே. அவனுங்க உருப்பிடுவானுங்களா? நல்லா இருப்பானுங்களா? நாசமா போயிருவானுங்க.
ஏமா கத்துற? நாங்களே அவன் பைக்ல போகும்போது கீழே விழுந்துட்டான்னு பொய் சொல்லி பெட்ல சேர்த்துருக்கோம். நீ இப்ப கத்தி கூச்சல் போட்ட போலீஸ் கேஸ் ஆயிரும், அப்புறம் போலீஸ் வந்து பரவாயில்லையா?
ஐயோ.
டேய் அம்மா, நீங்க வீட்டுக்கு கூட்டு போங்க, நான் பாத்துக்கிறேன். இந்தாம்மா செலவுக்கு வச்சுக்க, சரியா? ஏய், போகும்போது சாப்பிட வாங்கி கொடுத்து.
சரிடா.
இந்த செலவுக்கு வச்சுக்கோ.
சரி அம்மா, நீ கவலைப்படாம போம்மா, நான் பாத்துக்கிறேம்மா.
வாமா, பாத்துக்கலாம்மா, தைரியமா வீட்டுக்கு போமா.
பாத்து பத்திரம்.
டேய், நம்ம அக்கா வந்துச்சுடா. வந்துச்சு. ஆப்பிள் அக்கா
இந்தடா.
சம்பத்தை பேச போறியாக்கா?
இதெல்லாம் குடுக்கறதுக்கு நாங்க இருக்கோம்ல, தூங்கி எழுந்தோம் குடுத்துறோம், நீ கிளம்பு.
டேய், ஆசையா 5 நிமிஷம் கூட பாக்கல, அதுக்குள்ள போ சொல்றீங்க?
நர்ஸ் வந்தா திட்டுவாங்கக்கா, அதுக்குதான்.
ஹலோ, ஓவர் ஃபீலு உடம்புக்கு ஆகாது. ஏய் கூட
போறோம்ல.
இவ்வளவு வந்து அழுகுறா?
ம் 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 ம்.
பார்த்து மெதுவா.
அம்மா எங்கடா?
அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க, வந்துருவாங்க. இன்னும் வலி இருக்கா?
பரவாயில்லடா.
சரி.
என்ன இழுக்கிற?
இல்ல, இந்த வாத்துக்கார பிள்ளையும் உன்னை வந்து பார்த்து அழுதுச்சு,
ம்.
இந்த பால்கார பொண்ணும் உன்னை வந்து பார்த்துட்டு போச்சு. இவங்க ரெண்டு பேர்த்துல உன் மனசுல இருக்கிறது யாரு?
நீ யாரு? எதுக்கு எங்க சம்பத்தை ஃபாலோ பண்ற? ஊரு டூர் வந்தோமா, பட்டிய போட்டோமா, வாத்து மேய்ச்சோமா, பெட்டியை கட்டணுமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு ஓட்டம் சாட்டமா இருக்கிற எங்க சம்பத்தை வளைச்சு போட்டு இந்த ஊர்லயே செட்டில் ஆகலன்னு நினைக்கிறியா?
நீ நினைக்கிறது நடக்காத, நடக்கவும் விட மாட்டோம். ஏன்னா சம்பத்தை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எங்க அக்கா ஏற்கனவே ரெடியா இருக்கு.
அது ஹாஸ்பிட்டலுக்கு வரமா என்ன தெரியுமா வாங்கிட்டு வந்தது? சம்பத் சாப்பிட ஆப்பிள், ஆரஞ்சு, ஹார்லிக்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்டது வாங்கிட்டு வந்தது. ஆனா நீ வரும்போது ஒரு வாத்து முட்டை கூட எடுத்துட்டு வரல, வெறும் கையை தானே வீசிட்டு வந்த.
இங்க பார், கடைசியா ஒண்ணு சொல்ற கேட்டுக்க. சம்பத்துக்கும் எங்க அக்காவுக்கும் நடக்க போற கல்யாணத்துல ஏதாவது குறுக்கும் போது குழப்பத்தை உண்டாக்கணும்னு நினைச்ச நீ கொல கொலன்னு ஆயிடுவ. என்னடா இது, சின்ன பசங்க சினிமா டைலாக் பேசுறாங்கன்னு நினைக்கிறியா? எங்களை என்ன வேணா நினைச்சிட்டு போ, ஆனா இன்னையோட சம்பத்தை மறந்துரு.
என்ன சொல்றது புரியுதா?
வாத்த மாணவரை மேய விட்டு வீட்டுல என்னமா பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க கூட பெரிய தொந்தரவு போச்சு. விவசாயம் பண்றதுக்கு மழை இல்ல, தண்ணி இல்ல, வாங்கின கடனை நாங்க கட்ட முடியாம வயித்துல நெருப்ப கட்டிட்டு விதைய விதைக்கிறோம். நீங்க என்னடானா வாத்த வயல்ல இறக்கி நாத்த நாசம் பண்றீங்களே.
ஐயா கோவப்படாதீங்க. பஞ்சாயத்துல எவ்வளவு பணமோ அதை நான் கட்டி என் வாத்தை நான் மீட்டுக்கிறேன்.
இங்க பாருமா, இதான் முதலும் கடைசியும். வாத்த பணம் கொடுத்து மீக்கிறது பெரிய விஷயம் இல்ல. இனிமே நீங்க ஒழுங்கா வாத்து மேய்க்கலன்னா இந்த ஊர்ல பட்டி போட்டு பொழப்பு நடத்த முடியாது. பணத்தை எடுத்துட்டு சீக்கிரமா வாங்க.
ஏய் என்னடி ஒன்னும் தெரியாத பூனை மாதிரி போய்கிட்டு இருக்க? நில்றி. கேட்டில பேசுறதெல்லாம். வாத்த விட்டு எங்கடி போன? என்னடி பேச்ச காணா? வாயில என்ன வச்சிருக்கிற?
தலை வலிக்கிற மாதிரி இருந்துச்சு சித்தி, அதான் மரத்தடி நிழல்ல கொஞ்ச நேரம் கண்ணா சந்துட்டேன்.
பொய் சொல்லாதடி. நீ சின்ன ஆஸ்பத்திரிக்கு தானே போயிட்டு வர்ற? நீ சின்ன ஆஸ்பத்திரிக்கு வலி கேட்டாதான் கீரைக்காரமா சொன்னுச்சுல. ஏன் நீ வீட்டுக்கு வந்து கசாயம் போட்டு குடிச்சா உன் தலைவலி போகாதா? ஆஸ்பத்திரிக்கு தான் போவியா? இப்ப தலைவலி சரியா போச்சா?
ஆஸ்பத்திரி போய் பார்த்ததுக்கு அப்புறம் தலைவலி சரியா போச்சு சித்தி.
ஏய் நான் கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தா நீ பதில் சொல்லிக்கிட்டு தாண்டி இருப்ப. போடி உள்ள தரித்திரியம் முடிச்ச கழுத.